தோராயமாக பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் பள்ளிகள், எட்டாயிரம் பள்ளிகளில் வந்து தொண்ணூறாயிரம் மாணவர்கள் வந்து சேர்க்கை இருக்குது RTE கீழே. இந்த ஆண்டு வந்து அந்த போர்ட்டலே ஓப்பன் ஆகலை. போர்ட்டல் ஓப்பன் ஆகாதால தனியார் பள்ளிகளுக்குள்ளே போக முடியல. RTE கேட்டகரியில் இந்த ஆண்டு மாணவர் சேர்க்கையே இல்லைன்றாங்க. மத்திய அரசு வந்து இந்த ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ண பிறகு RTE போர்ட்டல் ஓப்பன் ஆன பிறகு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, தொண்ணூறாயிரம் மாணவர்கள் எவ்வளோ பேர் வந்து உள்ளே வரப்போகிறாங்க, வரலன்னா அவங்க எங்கே போனாங்க, என்ன ஆனாங்கன்னே தெரியலன்னா I think மாநில அரசு ரொம்ப சீரியஸாக கவலைப்பட வேண்டிய விஷயம். அன்பில் மகேஷ் தான் இதை பற்றி விளக்கணும், எதிர்கட்சிகள் இதை பேசணும். என் கேட்டீங்கன்னா எல்லா பழியையும் மத்திய அரசு மேலே போற்ற முடியாதுன்ற நான். இந்த RTE ஃபண்டு வந்த பிறகு அதோட நெக்ஸ்ட் லாஜிக்கல் ஸ்டெப்பான இந்த தொண்ணூறாயிரம் குழந்தைகளை பள்ளிகளுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ப்ராசஸ் எந்த ஸ்டேஜில் இருக்குது?
ஏன்னா சமர்கரா சிக்ஷா அந்த இஷ்யூ வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் சொல்லியிருந்தார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, நான் பத்தாயிரம் கோடி இருந்தாலும் நாங்கள் வச்சு படிக்க வைக்கிறோம் விஷயம்.
நாங்கள் வச்சு படிக்க வைப்போம், நாங்கள் ஃபண்ட்ஸை எடுப்போம்னு முதலமைச்சர் சொன்னார். படிக்க வச்சாரா?
பாதி இடங்களில் பேரண்ட்ஸ் போய் அப்ரோச் பண்ணால் அந்த ஸ்கூல்ஸ் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் ப்ராப்பராக ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேன்றாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட்.
ஆமாம்.
அதுக்கு கம்ப்ளைண்ட்டுக்கான இது மட்டும் R T admissions at T N schools dot com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது மட்டும் கொடுத்தாச்சு. இல்லைனா ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க, one double four one seven அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நம்பரில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
இது என்னங்க, இது வந்து கவர்மெண்ட் ஃபார்முலாங்க. இது இதில் போய் என்ன உங்களுக்கு பெருசாக நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன நடந்துட போகுது? எல்லா பழியும் தூக்கி மோடி கவர்மெண்ட் மேலே போட்டாச்சு. எல்லாருக்கும் கல்வியை எதிர்க்கக்கூடிய மோடி கவர்மெண்ட் கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாகவே ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த சிக்கலை ஏற்படுத்திக்கிட்டே தான்
இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லியிருக்க விஷயம்னா கட்டின ஃபீஸே நாங்கள் ரிட்டர்ன் கொடுத்துறோம் அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபீஸ் கட்ட முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க?
தாங்க. இல்லை, ஒரு அதிமுக எம்எல்ஏ சொந்தமான ஹாஸ்பிட்டலில் கிட்னி திருட்டு நடந்ததுன்னா திமுக தமிழ்நாடு பூரா உலுக்கி இருக்கும். நாமக்கல்ல மட்டும் நேற்று அதை பேசுகிறாருங்க, அடுத்த ஊருக்கு போனால் அதை மறந்துடுவார். ஏன் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச் வந்து எஸ்ஐடி போட்டதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் நாலு வாரம் பொறுத்து ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வரும்போது இல்லை இல்லை நாங்கள் எஸ்ஐடிலாம் போடல, நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போயிருக்கோம் கூசாமல் பேசுகிறாங்கங்க. ஸ்டே கொடுக்கல சுப்ரீம் கோர்ட்டில், நீ போயிருக்க. அப்போ இந்த அரசு யாரை காப்பாற்றுது? எவ்வளோ பெரிய இஷ்யூங்க இது. இதை ஏன் எடப்பாடியால் தமிழ்நாட்டை உலுக்கிற அளவுக்கு இதை ஏடிஎம்கேவோட பிரச்சனையா என்டிஏவோட பிரச்சனையாக கொண்டு போயிருக்கோம்ல? ஒன்றுமே இல்லையே. தன்னை அதிமுக பொதுச் செயலாளராக பேசிக்கிற சசிகலா பேசுகிறாங்க, ஏங்க எடப்பாடி பேச மாட்டேங்கிறார்? இந்த மூணு விஷயம் இன்னைக்கு தமிழ்நாட்டை உலுக்கிற விஷயங்க. ஒன்று வந்து கிட்னி திருட்டு, ரெண்டாவது RTEயில் பணம் வந்த பிறகு நீங்கள் தொண்ணூறாயிரம் குழந்தைகளோட படிப்பு என்ன ஆச்சுன்னே தெரியல, மூணாவது பொறுப்பு டிஜிபி. இந்த மூணு இஷ்யூஸை பற்றி எடப்பாடி வாயை திறக்கலையா? அப்போ ஒரு எதிர்கட்சி தலைவராகவே வந்து எடப்பாடியால் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் பண்ண முடியலன்னா ஸ்டாலின் கவர்மெண்ட்டை குறை சொல்லி என்ன அர்த்தம்? கிட்னி திருட்டை பற்றி அவர் நாமக்கல்ல மட்டும் பேசிட்டு கடந்து போறாருங்க.
ஸ்டாலின் தாங்க ரொம்ப லக்கி சீஃப் மினிஸ்டர். அவர் எதிர்கட்சியே இல்லைங்க, இதாங்க உண்மை. தொண்ணூறு பர்சன்ட் மீடியா திமுக கண்ட்ரோலில் இருக்கிறது உண்மை. திமுக ஏற்று கேள்வி கேட்டால் இதை புதிய தலைமுறையை அரசு கேபிள்லேருந்து உருவுறான். இது கடந்த காலங்களில் எடப்பாடி பீரியட்லையும் நியூஸ் எயிட்டினை உருவிருக்காங்க. அந்த மாதிரி காரியம்லாம் நடந்திருக்குது. நீங்கள் அக்ரஸிவாக வந்து திமுக செய்தி அதிக அதிகமாக போட்டாங்க, நியூஸ் எயிட்டினை உருவுனாங்க. அதனால் ஒன்று திமுக மறைஞ்சு போச்சா, இல்லை நியூஸ் எயிட்டின் தான் மறைஞ்சு போச்சா? இது நடக்கும். குறைஞ்சபட்சம் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டலை மூடி சீல் வைக்கணுன்ற ஒரு எண்ணம் கூட இந்த அரசுக்கு வரலைன்னா அது காரணம் யார்?
பொறுப்பற்ற எதிர்க்கட்சி.
பொறுப்பற்ற எதிர்கட்சிகள், புத்தி இல்லாத எதிர்கட்சிகள், கொத்தடிமையாக போன தொண்ணூறு சதவீத மீடியாக்கள்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு வருகிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா RTE right to education ஆக்டில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மாணவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருபத்தஞ்சு சதவீத மாணவர்களுக்கு தனியார் பள்ளிகளில் அரசு வந்து கட்டணம் செலுத்திட்டு இருந்துச்சு. இந்த வருஷம் தமிழ்நாட்டுக்கான அந்த ஃபண்டு ரிலீஸ் பண்ணது கொஞ்சம் டிலே பண்ணியிருந்தாங்க. ஏறக்குறைய பல மாணவர்கள் அதில் வந்து பயன்பெற்றுட்டு இருந்தாங்க. இந்த ஃபண்டு லேட்டாக ரிலீஸ் ஆகப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பெற்றோர்கள் கேட்டால் அந்த தனியார் பள்ளிகள் வந்து முறையாக பதிலளிக்கலை, ப்ராப்பராக வந்து சொல்ல மாட்டேன்றாங்க, நம்ம இன்ஃபர்மேஷன்லாம் வந்து சொல்கிறாங்க. இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஆமாம், நீங்கள் இந்த என்இபியில் சேரலன்றதுக்காக வந்து அந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க உங்களுக்கு வந்து. ஸோ இது இதுக்கு முன்னால் அந்த ஆர்டின்றது வந்து அது ரொம்ப யூபிஏ கவர்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழாம் ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டதுன்னு நினைக்கிறேன் நான். அதாவது தரமான பள்ளிகளில் எட்டாம் வகுப்பு வரை மாணவர்களை இலவச கல்வி கொடுக்கறது.
இலவச கல்வி,
அந்த பணத்தை வந்து அந்த பள்ளிகளுக்கு வந்து அரசே வந்து கொடுத்துரும். மத்திய அரசிடமிருந்து வரக்கூடிய ஃபண்டு அதை மாநில அரசு வந்து அது மூலமாக போயிடும். அது உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து மோடி கவர்மெண்ட் வந்ததுலேருந்து கல்வியை யாருக்கும் கொடுக்கக்கூடாது, எல்லாருக்கும் கல்வியை எதிர்க்கக்கூடிய மோடி கவர்மெண்ட் கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாகவே ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த சிக்கலை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக போ ஆமாம் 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 ஆமாம்
போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்லேருந்து பல ரிசர்வேஷன்ஸ், அந்த எம்பிசி ஓபிசி ரிசர்வேஷன்லேருந்து பல விஷயங்கள் அதை பண்ணியிருக்கு.
அதை தொடர்ச்சியாக அதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனோட தொ ஒரு விளைவு தான் என்னென்னா, இந்த ஆண்டு வந்து புதிய கல்விக் கொள்கையை நீ ஏற்றுக்கலன்னா இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. இது நம்முடைய உரிமை. இது வெளிப்படையாக வந்து மோடி கவர்மெண்ட்டு தமிழக அரசை வந்து பிளாக்மெயில் பண்ணுச்சு. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை. இத்தனைக்கும் கல்வி வந்து பொதுப்பட்டியலில் இருக்கிறது. பொதுப்பட்டியல்னால் மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேருக்குமே அதில் உடன்பாடு. இந்திரா காந்தி பண்ண தப்பு அது மாநில பட்டியலேருந்து மத்திய பட்டியலில் கொண்டு போனது. ஸோ அதில் இந்த மன்மோகன் சிங் கவர்மெண்ட் திமுகவும் அங்கம் வகித்த யூபிஏ ஒன் அண்ட் டூவில் யூபிஏ ஒன்னில் கொண்டு வரப்பட்ட மிக அற்புதமான ஒரு சட்டம் வந்து RTE சட்டம் ஒன்று அந்த இதில் கொண்டு வரப்பட்டது.
RTE ஆர்டிஐலாம் அந்த அந்த இதில் வந்தது தான்.
அந்த சட்டத்தை வந்து இவங்க மோடி கவர்மெண்ட் வந்து எவ்வளோ தூரம் நீர்த்து போக முடியுமோ அந்த அளவுக்கு நீர்த்து போக செய்து கொண்டிருக்கிறது. ஃபண்டு கொடுக்கல. ஃபண்டு கொடுக்கலன்றதுனால இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் பள்ளிகள் தொண்ணூறாயிரம் மாணவர்கள் வந்து சேர்க்கை என்பது கிட்டத்தட்ட பாதிக்கப்பட்டிருக்கு.
பள்ளிகள் பாதிக்கப்பட்டிருக்கு.
தோராயமாக பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் பள்ளிகள், எட்டாயிரம் பள்ளிகளில் வந்து தொண்ணூறாயிரம் மாணவர்கள் வந்து சேர்க்கை இருக்குது RTE. இந்த ஆண்டு வந்து அந்த போர்ட்டலே ஓப்பன் ஆகலை.
போர்ட்டல் ஓப்பன் ஆகாதால தனியார் பள்ளிகளுக்குள்ளே போக முடியல. RTE கேட்டகரியில் இந்த ஆண்டு மாணவர் சேர்க்கையே இல்லைன்றாங்க.
இல்லை, அதுதான் டிலே ஆகி இப்போ தான் ஓப்பன் ஆயிருக்கு. அக்டோபர் நேத் ஐ மீன் அக்டோபர் ஆறாம் தேதி அது ஓப்பன் பண்ணியிருக்கு.
இப்போ தான் ஓப்பன் ஆயிருக்கு ஓப்பன் ஆயிருக்கு. அதில் வந்து இப்போ சொற்ப எண்ணிக்கையில் தான் இருக்காங்க அப்படின்றாங்க. அப்போ இந்த தொண்ணூறாயிரம் மாணவர்கள் வர வேண்டியவங்களில் ஒரு பத்தாயிரம் மாணவர்கள் தான் வந்திருக்காங்க. இந்த ஃபண்டு வந்த பிறகு RTE போர்ட்டல் ஓப்பன் ஆனதில் மிச்சம் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த எண்ணிக்கை கூட குறைய இருக்கலாம். அவங்க என்ன ஆனாங்க? இடைநிற்றலில் போய் மாட்டிக்கிட்டாங்களா, இல்லை வந்து அரசு பள்ளிகளுக்கு போனாங்களா? இவ்வளோ சிக்கல்கள் அதில் இருக்குது. ஸோ இதில் மாநில அரசு வந்து இது வரைக்கும் வாய் திறக்காமல் இருக்குது. போராடி தான் வாங்கியிருக்காங்க, அதில் சும்மா சொல்லக்கூடாது.
ஏன்னா ஒரு காலாண்டே வந்து முடிஞ்சிருச்சுல எஜுகேஷன் வந்து ஒரு குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சு நேற்று ஸ்கூல் ரீஓப்பன்.
ஆமாம், ஒரு குவா குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் பூஜா ஹாலிடேஸ் முடிஞ்சு எல்லாரும் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. பூஜா ஹாலிடேஸ் முடிஞ்சு காலாண்டு விடுமுறை முடிஞ்சு எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைகள் போக ஆரம்பிச்சிருச்சு, பள்ளிகளுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. இதில் இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ன்னே தெரியல. இது வரைக்கும் RTE வந்து ஒரு குவார்டர் ஆஃப் the year போயிடுச்சுன்றது வந்து நீங்கள் இந்த மாணவர்கள் வந்து இப்போ நீங்கள் இந்த தொண்ணூறாயிரம் மாணவர்கள் எட்டாயிரம் பள்ளிகள்னும் பொழுது முறையாக நடந்துக்கிட்டு இருந்தது. ஒரு ஆண்டு அப்படியே விடுபடுதுன்னா என்ன ஆகிடுன்னு கேட்டிங்கன்னா இடைநிற்றலில் தான் போய் நிற்கும்.
காசு கட்ட முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க?
பெரும்பாலானவர்கள் ஆ பெரும்பாலானவங்க இடைநிற்றலில் போயிடுவாங்க. இடைநிற்றல்
ஏற்கனவே ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. RTEயில் வந்து ஃப்ரீ கொடுத்தாலுமே வந்து ஒரு சில ஃபீயை வந்து இந்த ஸ்கூல்ஸ் வந்து அந்த பேரண்ட்ஸ் கிட்ட வாங்குது அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது.
எஸ், இது அஃப்கோர்ஸ் இது ஒரு டீத்திங் ப்ராப்ளம். அதை தாண்டி வந்து அதை கூட நம்ம வந்து பெருசாக இப்போ டேட்டா இல்லாமல் பேச முடியாது. பட் தொண்ணூறாயிரம் மாணவர்களோட கல்வி வந்து எட்டாயிரம் பள்ளிகளில் பாதிக்கப்பட்டிருக்குன்னா, இப்போ மத்திய அரசு வந்து இந்த ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ண பிறகு RTE போர்ட்டல் ஓப்பன் ஆன பிறகு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் வந்தாங்கன்றதை விட ரொம்ப முக்கியமானது மாநில அரசு கவலைப்பட வேண்டிய விஷயம், தொண்ணூறாயிரம் மாணவர்கள் எவ்வளோ பேர் வந்து உள்ளே வரப்போகிறாங்க, வரலன்னா அவங்க எங்கே போனாங்க, அந்த குழந்தைங்க எங்கே போச்சு? அப்போ நீங்கள் அவங்கள கொண்டு வந்து ஸ்கூலில் சேர்க்கறது, ஏதாவது ஒரு ஸ்கூலில் அந்த குழந்தைய சேர்க்கணும்ல. Some of the child should be brought to the system, brought within the system.
ஒன்று ப்ரைவேட்டாக இருக்கணும், இல்லை கவர்மெண்ட்டாக இருக்கணும்.
ஆமாம், ப்ரைவேட்டாக இருக்கணும் இல்லை கவர்மெண்ட்டாக இருக்கணும். அந்த குழந்தை வந்து பள்ளி கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வரப்படணும். அப்படி இல்லைன்னா வந்து அது ஒரு யோசிச்சு பாருங்கள், ஒரு தொண்ணூறாயிரம் குழந்தைகள் இதில் பலன் பெறுவதாக கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய தொண்ணூறாயிரம் குழந்தைகள் வந்து என்ன ஆனாங்கன்னே தெரியலன்னா I think மாநில அரசு ரொம்ப சீரியஸாக கவலைப்பட வேண்டிய விஷயம். அன்பில் மகேஷ் தான் இதை பற்றி விளக்கணும், எதிர்கட்சிகள் இதை பேசணும். என் கேட்டீங்கன்னா எல்லா பழியையும் மத்திய அரசு மேலே போற்ற முடியாதுன்ற நான். ஏன்னா இப்போ இது நடந்த பிறகு நீங்கள் எப்படி என்ன இப்போ நீங்கள் ஸ்டெப்ஸ் எடுத்தீங்க அவங்கள உள்ளே கொண்டு வரதுக்கு, அது ரொம்ப முக்கியமாக நம்ம பேச வேண்டிய விஷயம்.
நிச்சயமா
நீங்கள் என்ன இப்போ ஸ்டெப்ஸை எடுத்திருக்கீங்க அந்த குழந்தைங்களை உள்ளே கொண்டு வரதுக்குன்றது,
இவ்வளோ நாள் அந்த குழந்தை அந்த ஒரு காலாண்டு ஒரு குவார்டர்லி எக்ஸாம் முடிகிற வரைக்கும் அந்த பசங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
என்ன பண்ணாங்க அவங்க? ஏன்னா இது ரொம்ப டேஞ்சரஸ் சுச்சுவேஷன். நீங்கள் இப்படியே போச்சுன்னா இப்போ அடுத்த ஆண்டு வந்து இந்த குழந்தைங்களை நீங்கள் சேர்க்க முடியாது, அடுத்த ஆண்டுக்கான எண்ணிக்கை வந்துடும், இடம் பத்தாது. அப்போ இந்த குழந்தை எங்கே போகும்? ஆகவே இது ஒரு மேஜர் இஷ்யூ. எனக்கு தெரிஞ்சு வந்து தமிழ்நாடு கவலைப்பட வேண்டிய ரொம்ப மேஜர் இஷ்யூ.
இந்த RTE ஃபண்டு வந்த பிறகு அதோட நெக்ஸ்ட் லாஜிக்கல் ஸ்டெப்பான இந்த தொண்ணூறாயிரம் குழந்தைகளை பள்ளிகளுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ப்ராசஸ் எந்த ஸ்டேஜில் இருக்குது?
ஏன்னா சமர்கரா சிக்ஷா அந்த இஷ்யூ வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் சொல்லியிருந்தார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நான் பத்தாயிரம் கோடி இருந்தாலும் நாங்கள் வச்சு படிக்க வைக்கிறோம் விஷயம்.
நாங்கள் வச்சு படிக்க வைப்போம், நாங்கள் ஃபண்ட்ஸை எடுப்போம்னு முதலமைச்சர் சொன்னார். படிக்க வச்சாரா? இந்த எவ்வளோ குழந்தைகளை கொண்டு வந்தாங்க மாநில அரசு? இப்போ இந்த ஃபண்ட்ஸ் வந்த பிறகு ஸ்டேட்டஸ் என்ன?
பாதி இடங்களில் பேரண்ட்ஸ் போய் அப்ரோச் பண்ணால் அந்த ஸ்கூல்ஸ் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் ப்ராப்பராக ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டான்றாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது.
ஆமாம்,
அதுக்கு கம்ப்ளைண்ட்டுக்கான இது மட்டும் R T E admissions at T N schools dot com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது மட்டும் கொடுத்தாச்சு. இல்லைனா ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க, one double four one seven அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நம்பரில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இது என்னங்க, இது வந்து கவர்மெண்ட் ஃபார்முலாங்க. இது இதில் போய் என்ன உங்களுக்கு பெருசாக நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன நடந்துற போகுது? எல்லா பழியும் தூக்கி மோடி கவர்மெண்ட் மேலே போட்டாச்சு. அஃப்கோர்ஸ் குறை சொல்லலை. இந்த ஃபண்ட்ஸை நிறுத்தணுன்னா நீங்கள் அதை இந்த ஆண்டு வந்து வ ஃபண்ட்ஸ் வரப்போ வரட்டும், நாங்கள் ப பள்ளிகளில் வந்து மாணவர் சேர்க்கையை தொடர்றோன்னு இவங்க தொடர்ந்துருக்கணும். RTE போர்ட்டலே ஓப்பன் ஆகலை.
இவங்க சொன்ன விஷயம் இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லியிருக்க விஷயம்னா கட்டின ஃபீஸே நாங்கள் ரிட்டர்ன் கொடுத்துறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபீஸ் கட்ட முடியாதவன் என்ன பண்ணுவான்?
தாங்க அவன் என்ன பண்ணுவான்? இப்போ கட்டினவனுக்கு பிரச்சனையே அதானே.
கட்ட முடியாதனால தானே ஆர்டின்றது போகிறோம்.
இப்போ கட்ட கட்டி எப்படியோ சேர்ந்தவனுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, நல்லது. இப்போ கட்ட முடியாமல் லெஃப்ட் ஓவர் இருக்கான்ல, அவன் கதை என்ன? அல்லது அவள் கதை என்ன? அந்த குழந்தை ஆணோ பெண்ணோ அந்த குழந்தையோட கதை என்ன? ஏன்னா முதலமைச்சர் சொன்னது வந்து நாங்கள் ஃபண்ட்ஸை போட்டு நாங்கள் மேனேஜ் பண்ணிவிடுவோம்னாரு, நல்ல வார்த்தை. பட் நடைமுறையில் என்ன ஆச்சு?
We appreciate that.
அவன் எவ்ரி ஒன் அப்ரிஷியேட்டடு, பாராட்ட வேண்டிய வார்த்தை தான் சிஎம் சொன்னது. பட் நடைமுறையில் அது என்ன ஆச்சு? இப்போ இதோட ஸ்டேட்டஸ் என்ன? அதுக்கு இதை தான் எதிர்கட்சிகள் கேட்கணும் எனக்கு தெரிஞ்சு.
இதை டீட்டெயிலாக வந்து அன்பில் மகேஷ் சொல்லியிருக்கணும்ல, இவ்வளோ நாள் ஃபண்டு வரல, இப்போ வந்திருக்கு, இவ்வளோ பள்ளி மாணவர்கள் இந்த இடத்துல தேக்கமாக இருந்தாங்க, இவங்களுக்கு வந்து டெம்பரவரியாக நம்ம வந்து கவர்மெண்ட்ஸ் கவர்மெண்ட்ஸில் எஜுகேஷன் கொடுத்துருந்தோம். இல்லைனா அந்த ப்ரைவேட் ஸ்கூல்கிட்டே நாங்கள் பேசி உங்களுக்கான கல்வியை தொடர்றதுக்கான விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருந்தோம், இப்போ வந்துருச்சு, அந்த ஃபண்டை அவங்களுக்கு அலோகேட் பண்ணுறோமான விஷயங்களாக அவங்க சொல்லியிருக்கணும். ஆனால் அது எதுவுமே இவங்க பண்ணவே இல்லை.
அதுதான் சொல்கிறேன் நான். இப்போ அவர் பண்ணலை, மகேஷ் பண்ணலை, அன்பில் மகேஷ் பண்ணலை, மற்றவங்க எதிர்கட்சி தலைவர் என்ன பண்ணுறாரு? எடப்பாடி பேசியிருக்கணும் அதை. இது இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. பொழுதனைக்கும் விஜய் பிரச்சனையை பேசிக்கிட்டு பொழுதனைக்கும் எவன் எவன் கூட கூட்டணி சேருவான்னு பேசிக்கிட்டு இருக்கிறது அரசியல். உண்மையாக உயிர்நாடியான ஜீவநாடியான பிரச்சனை இதுதானங்க.
மக்கள் பிரச்சனைகளை பல விஷயங்களை எடப்பாடி பேசவே மாட்டேன்றது மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் இருக்குல்ல.
ஆமாம், எந்த பிரச்சனையை பற்றி அவர் பேசுகிறாரு? இப்போ கிட்னி திருட்டை பற்றி பேசினா நாமக்கல்ல பேசிட்டு கடந்து போகிறாரு. ஏங்க நாமக்கல்ல மட்டும் பேச வேண்டிய பிரச்சனையாங்க அது?
நாடு முழுக்க இருக்க ஒரு பிரச்சனை.
தமிழ்நாடு பூரா இருக்க பிரச்சனைங்க. அதை எதிர்த்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை ஹைகோர்ட் கான்ஸ்டியூட் பண்ணிச்சுன்னா அப்பீலுக்கு போகுது இந்த கவர்மெண்ட்டு. இது எவ்வளோ ஒரு மக்கள் விரோத அரசுன்றதுக்கு உதாரணம். எஸ்ஐடியை கான்ஸ்டியூட் பண்ணது தமிழ்நாடு போலீஸ் ஆஃபீஸர்ஸை வச்சு தான் எஸ்ஐடி கான்ஸ்டியூட் பண்ணுறாங்க. சிபிஐக்கு போனால் கூட சரி, பிஜேபிக்கும் திமுக இருக்கக்கூடிய அரசியல் பகை உணர்ச்சியில் அடுத்த ஆண்டு தேர்தல்கள் ஆறு மாதத்தில் வரும்போது திமுக மேலே பழி சுமத்திடுவாங்கன்னு கூட நீங்கள் சிபிஐ என்கொயரி போ எதிர்த்து போனீங்கன்னா புரிஞ்சுக்கலாம்.
ஆல்ரெடி நம்ம தான் சிபிஐக்கான அந்த உள்ள வந்து விசாரிக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் தடை பண்ணி வச்சிருக்கோம். ஸ்டேட் கவர்மெண்டோட என்கொயரி இது இதுவும் இல்லாமல் சப்போர்ட் இல்லாமல் அவங்களால வந்து என்கொயரி பண்ண முடியாது. அந்த அந்த விஷயம் பண்ணி வச்சுட்டோம் நம்ம ஆல்ரெடி ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணிடுச்சு.
முடியாது முடியாது.
அப்புறம் அப்புறம் எதுக்கு போகிறீங்க?
இவர் போய் இவர் உள்ள இவரில் முதல்ல கேஸ் போட்டிருக்கணும். எடப்பாடி முதல்ல அப்போசிஷனாக வந்து இவங்க கேஸ் போட்டிருக்கணும்.
அப்போ இந்த இஷ்யூ பேசியிருக்கணும்ல. நாமக்கல் ஒவ்வொரு தடவையும் கடந்த முறையும் அவர் இந்த கிட்னி திருட்டை பற்றி நாமக்கல்ல மட்டும்தாங்க பேசுகிறாரு. தமிழ்நாடு பூரா பேச வேண்டிய இஷ்யூ நாமக்கல்ல ஏங்க பேசுகிறாரு? இவர் சேலத்தில் உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுப்பார்ல, அந்த கதையாக இருக்கு.
நாம் நாமக்கல் விஷயம் நாமக்கல் ஜனங்களுக்கு தெரியுமே, மற்ற ஜனங்களுக்கு தானே அது தெரியணும்.
ஏங்க தெரியுது தெரியலன்றது கூட பிரச்சனை இல்லைங்க. தமிழ்நாட்டையே உலுக்குன பிரச்சனைங்க. ஆளுங்கட்சிக்கு சொந்தமான பிர ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கு சொந்தமான ஹாஸ்பிட்டலுங்க. லட்டு மாதிரி இஷ்யூங்க அரசு தேர்தல் நேரத்தில் அந்த ஹாஸ்பிட்டலை மூடி சீல் வைக்காமல் கவர்மெண்ட் இன்னமும் அதை அலோவ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. உன் கையில் இருக்கக்கூடிய லட்டு மாதிரி இஷ்யூ உங்களால் அதை யூஸ் பண்ண முடியலன்னா என்ன அரசியல் பண்ணுறாரு எடப்பாடி பழனிசாமி?
எத்தனை போராட்டங்களை நீங்கள் பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆ இன்னைக்கு அதிமுக கவர்மெண்ட்டில் ஒரு அதிமுக எம்எல்ஏக்கு சொந்தமான ஹாஸ்பிட்டலில் கிட்னி திருட்டு நடந்ததுன்னா திமுக தமிழ்நாடு பூரா உலுக்கியிருக்கும். இது தமிழ்நாட்டோட பிரச்சனை, நாமக்கல்ல நாமக்கல்லோட பிரச்சனை இல்லை. நாமக்கல்ல மட்டும் நேற்று அதை பேசுகிறாருங்க, அடுத்த ஊருக்கு போனால் அதை மறந்துடுவார். ஏன் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச் வந்து எஸ்ஐடி போட்டதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் நாலு வாரம் பொறுத்து ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வரும்போது இல்லை இல்லை நாங்கள் எஸ்ஐடிலாம் போடல, நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போயிருக்கோம் கூசாமல் பேசுகிறாங்கங்க. ஸ்டே கொடுக்கல சுப்ரீம் கோர்ட்டில், நீ போயிருக்க. அப்போ இந்த அரசு யாரை காப்பாற்றுது? எவ்வளோ பெரிய இஷ்யூங்க இது. இதை ஏன் எடப்பாடியால் தமிழ்நாட்டை உலுக்கிற அளவுக்கு இதை ஏடிஎம்கேவோட பிரச்சனையா என்டிஏவோட பிரச்சனையாக கொண்டு போயிருக்கோம்ல? ஒன்றுமே இல்லையே,
அவர் பிரச்சனை அவ்வளோ பார்க்க முடியாத சூழ்நிலை இருந்துருக்கு.
அவ்வளோதான்.
ஒரு ப்ராப்
அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா டிஜிபி அப்பாயின்மெண்ட்டு, பொறுப்பு டிஜிபி இப்போ போட்டது வந்து இந்த கரூர் பிரச்சனைக்கு பொறுப்பு டிஜிபி இருக்கிறதும் ஒரு காரணம். ஒரு ஃபுல் டைம் டிஜிபி இருந்தால் இது நடந்திருக்காதுன்னு ஒரு வியூ இருக்குது. சசிகலா அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் கரெக்டாக சொல்லியிருந்தாங்க.
ம்
இந்த டிஜிபி வந்து ஒரு இன்சார்ஜ் டிஜிபி தான் அவர். ஒரு ரெகுலர் டிஜிபி இருந்தால் இந்த மாதிரி சம்பவங்களை தவிர்த்திருப்பாங்கன்னு ஒரு வியூ இருக்குது. இந்த டிஜிபி அப்பாயின்மெண்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஹென்ரி திப்பேங் போட்ட கேஸில் யூபிஎஸ்சி லிஸ்ட்டு அனுப்புவாங்க, நீங்கள் அதை அப்பாயிண்ட் பண்ணணும்னு இருக்குது. யூபிஎஸ்சிலேருந்து லிஸ்ட்டு வந்துருச்சு நாலு நாளைக்கு முன்னாலன்றாங்க. இன்ன வரைக்கும் ஏன் நீங்கள் பொறுப்பு டிஜிபியை வச்சுருக்கீங்க? நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டு டிஜிபி அப்பாயின்மெண்ட் ஒழுங்காக பிரகாஷ் சிங் ஜட்ஜ்மெண்ட் படி நடந்ததில்லை. ஷ இவர் நம்ம சைலேந்திர பாபு ஜிவாலும் போட்டிங்கல்ல, ஏன் இப்போ மட்டும் தயங்குறீங்க?
சைலேந்திர பாபுவும் சரி, ஜீவ
என்ன காரணம் உங்களுக்கு? இத்தனைக்கு நீங்கள் தான் எட்டு ஆஃபீஸர்ஸை லிஸ்ட்டு போட்டு அனுப்புறீங்க, அவங்க அதில் மூணு பேரை திரும்ப அனுப்பியிருக்காங்க. ஏன் உங்களுக்கு இந்த தயக்கம்? அப்போ இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்கிறதுக்கு பொறுப்பு டிஜிபி இல்லாதது, பொறுப்பு டிஜிபி இருக்கிறதும் ஒரு காரணம்னு எடப்பாடி ஏன் பேச மாட்டேன்றாரு?
எடப்பாடிக்கு இது தெரியுமா?
தன்னை அதிமுக பொதுச் செயலாளராக பேசிக்கிற சசிகலா பேசுகிறாங்க, ஏங்க எடப்பாடி பேச மாட்டேன்றாரு? இந்த மூணு விஷயம் இன்றைக்கி தமிழ்நாட்டை உலுக்கிற விஷயங்க. ஒன்று வந்து கிட்னி திருட்டு, அதை வெறும் நாமக்கலுக்குள்ளே மட்டும் பேசுகிறாரு. ரெண்டாவது வந்து ஆர்டிஇயில் வந்து பணம் வந்த பிறகு நீங்கள் தொண்ணூறாயிரம் குழந்தைங்களோட படிப்பு என்ன ஆச்சுன்னே தெரியல, அது. மூணாவது பொறுப்பு டிஜிபி. இந்த மூணு இஷ்யூஸை பற்றி எடப்பாடி வாயை திறக்கலையா? திருட்டை மட்டும் கிட்னி திருட்டை அங்கே மட்டும் தானே பேசுகிறாரு. அப்போ ஒரு எதிர்கட்சி தலைவராகவே வந்து எடப்பாடியால் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் பண்ண முடியலன்னா ஸ்டாலின் கவர்மெண்ட்டை குறை சொல்லி என்ன அர்த்தம்? கிட்னி திருட்டை பற்றி அவர் நாமக்கல்ல மட்டும் பேசிட்டு கடந்து போகிறாருங்க.
ஸ்டாலின் தாங்க ரொம்ப லக்கி சீஃப் மினிஸ்டர். அவர் எதிர்கட்சியே இல்லைங்க, இதாங்க உண்மை.
இன்னொரு இன்னொரு பக்கம் அதிமுகவினர் வைக்கிற வாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பேசுறது யாரும் காட்டவே மாட்டேங்க, டிஸ் டிஸ்கஷன் மெட்டீரியலுக்குள்ளே வரமாட்டேங்குன்ற மாதிரி விஷயங்களை தான் அவங்க சொல்கிறாங்க. அவங்க சைடு என்ன சொல்கிறாங்க?
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அவங்க மீடியா திமுக தொண்ணூறு பர்சன்ட் மீடியா திமுக கண்ட்ரோலில் இருக்குன்றது உண்மை. திமுக ஏற்று கேள்வி கேட்டால் இதை புதிய தலைமுறையை அரசு கேபிள்லேருந்து உருவுறான். இது கடந்த காலங்களில் எடப்பாடி பீரியட்லையும் நியூஸ் எயிட்டினை உருவிருக்காங்க, அந்த மாதிரி காரியம்லாம் நடந்திருக்குது. நீங்கள் அக்ரஸிவாக வந்து திமுக செய்தி அதிக அதிகமாக போட்டாங்க, நியூஸ் எயிட்டினை உருவுனாங்க. அதனால் ஒன்று திமுக மறைஞ்சு போச்சா, இல்லை நியூஸ் எயிட்டின் தான் மறைஞ்சு போச்சா? இது நடக்கும். அதை மீறி நீங்கள் எப்படி இன்னோவேட்டிவாக புதுமையாக எப்படி வந்து கையாளுறீங்கன்றதை பொறுத்து. நீங்கள் முதல்ல ஒரு ப்ரெஸ் மீட்டை சென்னையில் கொடுத்தீங்கன்னா அது நேஷ்னல் நியூஸ், சேலத்தில் கொடுத்தீங்கன்னா ஸ்ட்ரிங்கர் ஃபீடுன்னு டிஸ்ட்ரிக்ட் நியூஸ். முக்கியமான நியூஸை உட்காந்துட்டு அங்கே கொடுக்குறீங்க.
அவர் சென்னை பக்கம் வராறானே தெரியல.
அப்போ என்ன சென்னை பக்கம் வர மாட்டேன்றீங்க, இன்னோவே
கட்சி ஆஃபீஸ்க்கே வராத ஒரு கட்சி தலைவராக வந்து எடப்பாடி தான் அது எப்படி
அப்புறம் என்னங்க இது? ஒரே ப்ரெஸ் மீட்டுங்க, ஒரு முக்கியமான செய்தியை நீங்கள் சென்னையில் உட்காந்து கொடுத்தீங்கன்னா அது நேஷ்னல் ஃபீடு,
ஏர்போர்ட்லேயே நின்று அவர் பேசினாலும் இன்ன இன்டர்நேஷ்னல்
நேஷ்னல் ஃபீடு. நீங்கள் சேலத்தில் உங்கள் வீட்டில் உட்காந்து கொடுத்தீங்கன்னா சேலத்துக்குள்ளே கூட அது வராது. அப்போ இந்த அடிப்படை விஷயம் கூட ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு தெரியல, அவ்வளோ பிரச்சனைகள் கையில் இருக்குதுன்னா என்ன சொல்ல முடியும்? மீடியா தொண்ணூறு பர்சன்ட் திமுக கையில் இருக்குன்றது உண்மை. இதை மீறி தான் நீங்கள் செயல்படணும். இதை புலம்பிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. திமுக கண்ட்ரோலில் தான் தொண்ணூறு பர்சன்ட் மீடியா இருக்குது. இதை சமாளிக்கணும். இதுக்கு தான் நீங்கள் எதிர்கட்சி தலைவர். உங்ககிட்டயும் சில மீடியா இருக்குது, பேசுங்க. இன்னொன்று, இந்த கிட்னி திருட்டில் மாநிலம் தழுவிய போராட்டத்தை திமுக நடத்தியிருந்ததுன்னா, அதை என்டிஏவோட போராட்டமாக நடத்தியிருந்தீங்கன்னா மீடியா ஃபாலோ பண்ணியிருக்கோம், டிபேட் நடத்தியிருக்கோம். ஒரு தொலைக்காட்சி கூட கிட்னி திருட்டை பற்றி டிபேட் நடத்தலைன்னா அது உண்மை. மீடியா தொண்ணூறு பர்சன்ட் திமுக கொத்தடிமையாக இருக்குது. அது எதிர்கட்சியும் ஒரு காரணம். நீ வந்து மாநிலத்தையே நடுநடுங்க வைக்கிற போராட்டத்தை நடத்தியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மீடியா அதை கவர் பண்ணுற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கும். ஏங்க இதை விட உங்களுக்கு என்னங்க லட்டு மாதிரி வாய்ப்பு வேணும்? ஒரு அண்ணா திமுக எம்எல்ஏவோட ஹாஸ்பிட்டலுங்க அது, இழுத்து மூடி சீல் வச்சிருக்கணும். இன்றைக்கி
எண்பதாவது பிறந்தனால எல்லா பத்திரிகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொண்டாடுற அளவுக்கு
கொண்டாடுறாரு. ஆமாம், எழுபது இழுத்து மூடி சீல் வச்சிருக்கணும். ஆறு மாதத்தில் எலெக்ஷன் வரும்போது என்ன தைரியத்தில் இந்த கவர்மெண்ட் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் ஃபங்க்ஷன் பண்ண அலோவ் பண்ணுது? என்ன தைரியம்? எதிர்கட்சிக்கு பல்லு இல்லை. மீடியா திமுக தொண்ணூறு பர்சன்ட் மீடியா திமுக கட்டுப்பாட்டில் இருக்குது. தொடருது, அட்டூழியம் தொடருது. குறைஞ்சபட்சம் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டலை மூடி சீல் வைக்கணுன்ற ஒரு எண்ணம் கூட இந்த அரசுக்கு வரலைன்னா அதுக்கு கா அது காரணம் யார்?
எதிர்கட்சிக்கே வரலையே, பொறுப்பற்ற எதிர்கட்சி.
பொறுப்பற்ற எதிர்கட்சிகள், புத்தி இல்லாத எதிர்கட்சிகள், கொத்தடிமையாக போன தொண்ணூறு சதவீத மீடியாக்கள்.
உதயநிதி துபாய்க்கு போன
ஃபேக்டை மட்டும் பேசுன்ற நான். இதை நீ எதிர்கட்சி சொல்கிறான், மீடியா சொல்லுதுன்னா அது உள்நோக்கம் கற்பிக்கலாம். உங்கள் கவர்மெண்ட் கொடுத்த ஃபேக்ட்டு, மாநில அரசோட ரிப்போர்ட் சொல்லுது, ஆமாம் நடந்திருக்குன்னு. திருட்டு இல்லை, முறைகேடுன்றார். முறைகேடே இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலில் ரன் பண்ணுவியா? எஸ்ஐடி போட்டு விசாரின்னு ஜ பெஞ்சு சொல்லுதில்ல, எதுக்கு அப்பீலுக்கு போகிற? யாரை காப்பாற்ற அப்பீலுக்கு போகிறீங்க? இதை பேசணுமா இல்லையா? எடப்பாடி தமிழ்நாடு பூரா உழுக்கிற அளவுக்கு இதை பேசியிருக்கணும்ல. ஏங்க ஜூவியில் எழுதுறாங்க ஆயிரம் கிட்னியை உருவி இருக்கான்றாங்க.
ஆயிரக்கணக்கான கிட்னிகள் உருவாக்கப்பட்டு உரு உருவப்பட்டிருக்கு.
அதில் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பேரை கூப்பிட்டு பேசியிருப்பாரா எடப்பாடி? போய் சந்திச்சிருப்பாரா? போய் பார்த்துருந்தா அதுக்கான ரெஃப்ல கிரவுண்ட் ரெஃப்ளெக்ஷன் ஒன்று இருந்திருக்கும்.
சந்திச்சிருப்பா, பார்த்துருப்பாரா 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 லட்டு மாதிரி இல்லை எலெக்ஷன் டைமில் இது. அப்போ உங்களுக்கு தூக்கி தாம்பாளத்தில் வச்சு கொடுத்தா கூட உங்களால் யூஸ் பண்ண முடியல. திமுகவோட இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள்லாம் வந்து ஒட்டுமொத்த கொத்தடிமையாக மாறி போயிருக்கு. இதை பேசணும் இல்லை அவங்க, லெஃப்ட்டும் காங்கிரஸும் விசிகாவும் இதை பேசணும் இல்லை. எலெக்ஷன் டைமில் தானே கூட்டணி. ஆயிரக்கணக்கில் கிட்னியை உருவிருக்கான்னு உன் ரிப்போர்ட் சொல்லுது. ஹாஸ்பிட்டல் நடத்துகிறவன் டிஎம்கே எம்எல்ஏ. எதுக்குங்க ஜால்ரா தட்டிட்டு இந்த கூட்டணி கட்சிகள் உட்காந்துருக்காங்க? இது மக்களை பாதிக்கிற பிரச்சனை இல்லையா?
தொடர்ச்சியாக பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட்டுட்டே தான் இருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. அது எதுவுமே எடப்பாடி அவர்கள் வந்து அட்ரஸே பண்ண மாட்டார்.
ஒன்றுமே இல்லையாங்க.
போத்தக்கல்ல போன வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாக நினச்சி திருவண்ணாமலையில் போன வாரமும் வந்து பட்டியலின மக்களோட ஒரு பணத்தை கொண்டு போகிறது பிரச்சனை ஆயிருக்கு. இந்த விஷயத்துல இவர் அட்ரஸ் பண்ணி பேசணும்ல,
அவர் கவர்னர் சொன்னது உண்மைங்க. அது சொல்கிறதுக்கு அவருக்கு தார்மீக உரிமையோ தகுதியோ இல்லை. அதனால் அவர் சொன்னது எடுபடலை. தமிழ்நாடு இந்தியாவிலே தலித்துகளுக்கு எதிரான அட்டூழியங்கள் அதிகம் நடக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு மாறிட்டு இருக்கு. சி தமிழ்நாட்டோட அதிகமாக யூபியில் நடக்குது, குஜராத்தில் நடக்குது, பிஏ பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸில் நடக்குது, அது உண்மை. ராஜஸ்தானில் நடக்குது. பட் நம்ம ஸ்டாண்டர்ட்ஸ் படி பார்த்தோன்னா இங்கே அதிகமாகிட்டு இருக்கு நாளுக்கு நாள். இது ரொம்ப ஆபத்தான போக்கு.
அது ஒத்துக்கிற கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இது பண்ணுறோம்.
அது ஒத்துக்க கூட முடியாமல் நீங்கள் கவர்னரை வந்து வழக்கம் போல் வந்து கழுவில் ஏற்றுறீங்கன்னா காட்டுங்க, எலெக்ஷனில் காட்டும். ஏதோ மிதப்பில் இருக்காங்க. இது எதிர்கட்சிகளுடைய செயலின்மை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக வந்துகிட்டு இருக்குங்க. ஜனநாயகத்துக்கு ஆபத்துங்க அது. நாம் பல முறை சொன்னதாங்க, ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. ஸோ இது ரொம்ப ஒரு அதாவது எது இவ்வளோ இஷ்யூஸ் கையில் இருந்தும் எடப்பாடியால் நான் சொல்கிறது இந்த மூணு இஷ்யூஸ், கிட்னி திருட்டு, ஆர்டியில் வந்த ஃபண்ட்ஸு, தொண்ணூறாயிரம் குழந்தைங்களோட படிப்பு என்னாச்சு? ஏன்னா நாங்கள் பணத்தை பற்றி கவலை இல்லை, நாங்கள் போட்டுப்போன்னு முதலமைச்சர் சொன்னார், போட்டாங்களா? அந்த தொண்ணூறாயிரம் குழந்தைங்க இங்கே எங்கே போச்சு? மூணாவது டிஜிபி அப்பாயின்மெண்ட்டு.
எலக்ட்ரல் பாண்ட்ஸில் பல ஆயிரம் கோடிகளை வாங்க முடிஞ்ச கட்சிகள் மக்கள் பிரச்சனைக்கு ஏன் கம்பெனிஸ் கிட்ட சிஎஸ்ஆர் வாங்க முடியலன்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
நியாயமான கேள்வி வருதுல்ல. இப்போ இந்த RTE ஃபண்டை வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸில் நாங்கள் மேனேஜ் பண்ணோன்னு ஏன் வந்து இந்த திமுகவால் சொல்ல முடியல, அல்லது திமுக கூட்டணி கட்சிகளால் சொல்ல முடியல?
ஸ்கூல் பேர் கூட அந்த கம்பெனி பேர் கூட வச்சுக்கோ, ஆனால் ஸ்கூல் நடத்து, பசங்களுக்கு எஜுகேஷன் கொடு.
நடத்து, ஸ்கூலை நடத்து, ஆமாம் கூடு, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, நாங்கள் சமாளிப்போம்னு சொன்னீங்கல்ல நீங்கள். அப்போ எல்லாமே அரசியல் தானே உங்களுக்கு.
நேற்று பழங்குடியினர் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி செல்றதுக்கான வாகனங்கள்லாம் இது பண்ணி இனிஷியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் திறந்து வைக்கிறார். அந்த வாகனங்களை வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ் ஃபண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை அந்த கம்பெனிக்காரனே பண்ணிட்டு போயிட்டோம். எதுக்கு சீஃப் மினிஸ்டர், எலெக்டட் சீஃப் மினிஸ்டர் எதுக்கு, ஒரு கவர்னிங் பாடி எதுக்கு?
அப்போ எவன் யார் எது பண்ணாலும் எங்களுக்கு அரசியல் லாபம். அது சிஎஸ்ஆர் ஃபண்டில் கொடுக்குற அந்த ஸ்கூல் வேன்ஸை முதலமைச்சர் டெடிகேட் பண்ணுறாருன்னா புகழ் வந்து அந்த கம்பெனிஸ்க்கு தானே போகணும். மா ஆளுங்கட்சிக்கு முதலமைச்சருக்கு எப்படி போக முடியும்?
இதை கேட்கறதுக்கு நாதி இல்லைல்ல. இதை எதிர்கட்சி கேட்கணும், மீடியா கேட்கணும், எவனுமே கேட்கல. இவங்களோட லக்கு அதானே. அதனால தானே சொன்னேன், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் தமிழக வரலாறுலேயே அதிர்ஷ்டசாலியான முதலமைச்சர். எவ்வளவு தவறுகள் நடந்தாலும் கேட்பதற்கு நாதி இல்லை. சிஎஸ்ஆர் நீங்கள் சொன்னது உண்மைன்னா சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸில் டொனேட் பண்ணப்பட்ட வாகனங்களை டெடிகேட் பண்ணுறாங்கன்னா அது அந்த கம்பெனிஸ் தானே பண்ண முடியும், ஆட்சியாளர்கள் எப்படி பண்ண முடியும்? அதையும் கடந்து போகிறோம் நம்ம. இது எடப்பாடி பீரியட் நடந்ததுன்னா முரசொலியில் எழுதியிருப்பாங்க, நீங்கள் பெருமை கொள்வதற்கு இதில் என்ன இருக்குன்னு. அதிமுகவில் இதை சொல்கிறது, இதை சொன்னாலும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை, சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை,
நம்ம சொல்கிறத கேட்டு சொல்கிறத கூட
ஆள் இல்லை. அதுதான் ரொம்ப, அதாவது தமிழக வரலாறுலேயே இல்லாத அளவுக்கு எதிர்க்கட்சிகள் பலவீனமாக இருக்குது தமிழ்நாட்டில் தற்பொழுது. இது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து, அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ஓகே சார், இவ்வளோ உங்கள் பொன்னான நேரத்துக்கு பெருமை நன்றி. Thanks.